தமிழறிஞர்களை பற்றி TNPSC எக்ஸாமில் எப்படிலாம் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அப்படி நம்ம பார்க்க போகிற 25வது ஆள் யார் அப்படின்னா உவமைக் கவிஞர் சுரதா. சுரதா சிலபஸில் எங்கே வர்றாரு அப்படின்னா பகுதி இ தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற பகுதியில் வர்றாரு. ரெண்டாவது பகுதி மரபு கவிதையில் இடம்பெறாரு. ஸோ அவருடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 32 கேள்விகள் பார்க்க போகிறோம். அதை 3 டைப்பாக நம்ம பிரித்து பார்க்க போகிறோம். முதல்ல என்ன அப்படின்னா அவருடைய நூல்கள், அதில் வந்து அவருடைய பரிசு பெற்ற நூல், மற்ற நூல், ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த நூல், அது மட்டும் இல்லாமல் அவருடைய இதழ், என்ன இதழ் எழுதியிருக்காரு அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். கூற்றில் அவரால் அறியப்படக்கூடிய சிறப்பு தொடர்கள், அவர் பாடல் உள்ள பாடல் வரிகள், இதெல்லாம் பார்க்க போகிறோம். சிறப்பு பெயர், இதில் வந்து அவருடைய இயற்பெயரையும் பார்க்க போகிறோம், சிறப்பு பெயரையும் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே இதுக்குள்ளே கவர் ஆயிரும். ஸோ இந்த 32 கேள்விகளையும் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல அதிகமாக என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா நூல்கள் தொடர்பாக தான் அதிகமாக கேள்விகள் கேட்டிருக்காங்க. 2013 எக்ஸாமில் கேட்ட ஒரு கொஸ்டின், உவமைக் கவிஞர் சுரதா இயற்றிய நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவருடைய சிறப்பு பெயரை இங்கேயே கொடுத்துட்டாங்க. ஓமை கவிஞருங்கிறது தான் சுரதாவுடைய சிறப்பு பெயர். இது என்ன நூல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷனில் கொடுத்துருக்கையில் தேன்மலை அப்படிங்கிறதான் சரியான விடை. தேன்மலை ரொம்ப முக்கியமானது. சுரதா அப்படின்னாலே தேன்மலை அப்படிங்கிற அளவுக்கு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. நிறைய கொஸ்டின்ஸ் தேன்மலை கேட்டிருக்காங்க. ஸோ தேன்மலை அப்படிங்கிறத மறக்கக்கூடாது. இன்னொன்று, சுரதாவுடைய நூல்கள் எல்லாமே சுரதா அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, சுரந்த அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பால் சுரந்த அப்படிங்கிற மாதிரி, அப்போது அப்படி பெய்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது பெரும்பாலும் நீர் தொடர்பானதாக தான் இருக்கும். அவருடைய நூல்கள் எல்லாமே நீர் தொடர்பானதாக தான் இருக்கும். இப்போ தேன் மலை, மலை தேனும் நீர்ம பொருள் தான். அந்த மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். மலை அப்படிங்கிறதும் நீர் தொடர்பானது தான். அடுத்து அவருடைய நூல் எல்லாமே அப்படி தான் இருக்கும். 2016 குரூப் 4ல் கேட்டது தமிழ் அரசுடைய தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற நூல். அப்போது தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற நூல் அப்படின்னா தேன்மலை. துறைமுகமும் அவருடைய நூல் தான். சுவரும் சுண்ணாம்பும் அவருடைய நூல் தான். இது எங்கள் கிழக்கு அப்படிங்கிறது அவருடைய நூல் கிடையாது. அது யாருடைய நூல் அப்படின்னா தாராபாரதியுடைய நூல். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சுரதா நம்ம சொன்னோம்ல, நீர் தொடர்பானதாகவே இருக்கும். துறைமுகத்தில் எங்கள் துறைமுகம் எங்கே இருக்கும்? கடலில் தான் இருக்கும். சுவர் சுண்ணாம்பு, சுண்ணாம்பு எப்படி இருக்கும்? நீர் மாதிரி தான் இருக்கும். இது எல்லாமே வந்து சுரதாவுடைய நூல். தேன்மலை மலை நீர் தான். இதே மாதிரி தாராபாரதி பெரும்பாலும் விடியல், கிழக்கு, வெளிச்சம் அப்படின்னு சூரிய உதயம் தொடர்பாக இருக்க மாதிரி தான் அவருடைய பாடல்கள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரிலேட் பண்ணி படிச்சுக்கலாம். அடுத்து 2019 குரூப் 4, இது நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து 2016 குரூப் 4 அதே கொஷின் தான். 2016 குரூப் 4 இது 2019 குரூப் 4 அதே கேள்வி. அந்த ஆப்ஷனில் கடைசி மட்டும் என்ன செஞ்சுருக்காங்க, இது எங்கள் கிழக்குங்கிறதுக்கு பதிலாக இங்கே என்ன கொடுத்துருப்பாங்க, சுரதாவின் கவிதைகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கேள்வி அதுதான். தமிழ் வளர்ச்சித்துறையுடைய பரிசு பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தேன்மலை தான். அடுத்து அதே கேள்வி தான் 2016 குரூப் 2A எக்ஸாமில் கேட்டிருக்காங்க.
தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற நூல். இதில் என்ன கவனமாக பார்க்கணும் அப்படின்னா எல்லாமே சுரதாவுடைய நூல்களாக தான் கொடுப்பாங்க. கொஷின் வந்து தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவுடைய நூல் இது அப்படிங்கிறது தான். ஸோ அடுத்து 2018 குரூப் 4, பெரும்பாலும் எல்லா குரூப் 4லேயும் ஒரு சுரதா கொஷினாவது குறைந்தபட்சம் கேட்டுறாங்க. பெருஞ்சித்திரனார், பாவலரேறு பெருஞ்சித்திரனுடைய நூல் என்னது? கனி சாறு. சுரதா, சுரதாவுக்கு தான் இப்போ நம்ம பார்த்தோம் தேன்மலை. முடியரசன் எழுதின நூல் தான் காவியப்பாவை. பாரதிதாசனுடையது குறிஞ்சித்திட்டு. 3 4 1 2. அடுத்ததாக 2016 குரூப் 2A எக்ஸாமில் கேட்ட கொஷின், மருமக்கள் வழி மான்மியம், கவிமணி எழுதிய நகைச்சுவை நூல். தமிழ்ச்சோலை திருவிக்கையுடையது. ரட்சணியன்னு வந்துட்டாலே HA Krishnapillai. Thenmalai அப்படிங்கிறது சுரதா. 3 1 4 2, விடை ஆப்ஷன் டி. அடுத்ததா குரூப் 2A 2016 கேட்டது. தமிழ்நாடு நம்மாழ்வார் அப்படின்னு வந்துட்டாலே திருவிக்க, தேன்மலை அப்படின்னு வந்துட்டா சுரதா. குழந்தை செல்வம் அப்படின்னா கவிமணி. கவிமணிக்கு குழந்தை கவிஞர்னுங்கிற இன்னொரு பேர் உண்டு. குழந்தை கவிஞர்னாலே அல வள்ளியப்பா அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி கவிஞரும் கவிமணியும் குழந்தைகள் தொடர்பாக நிறையா பாடல்கள் எழுதியிருக்கிறார். இசை ஆயிரம் அப்படிங்கிறது ஜெயங்கொண்டார். 3 4 1 2, விடை ஆப்ஷன் பி. அடுத்து 2012 எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின், பார்த்திபன் கனவு. கல்கியோட பார்த்திபன் கனவுங்கிறது கல்கியோட ஒரு சிறந்த வரலாற்று நூல், புதினம். அடுத்ததாக தமிழ்ச்சோலை. தமிழ்ச்சோலை இப்போ தான் பார்த்தோம். திருவிக்க, தேன்மலை சுரதா, கள்ளிக்காட்டு இதிகாசம் வைரமுத்து. Option B. அடுத்த கேள்வி, இது வந்து கவிஞர் முடியரசன் எழுதாத நூல் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது ஏன் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அவர் எழுதாத நூல் தேன்மலை. ஏன்னா அதை எழுதுனது யார்? சுரதா. மற்ற எல்லாமே யாருடைய நூல்? முடியரசனுடைய நூல். காவியப்பாவை, வீரகாவியம், பூங்கொடி, இது எல்லாமே முடியரசனுடைய நூல்கள். 2017 எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின். அடுத்ததாக 2019 EO great 3ல் கேட்டிருக்காங்க. குயில் பாட்டு. குயில் பாட்டு யாருடைய நூல்? பாரதியாருடைய நூல். குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, இது எல்லாமே பாரதியாருடைய நூல். அழகின் சிரிப்புங்கிறது பாரதிதாசனுடைய நகைச்சுவை நூல். துறைமுகம் அப்படிங்கிறது சுரதாவுடைய நூல். சுரதாவுடைய பால் வீதி அப்படிங்கிறது அப்துல் ரஹ்மானுடைய நூல். 3 4 1 2 நம்ம பார்த்துருக்கோம். AR Rahman மூஞ்சி தான் எப்படி இருக்கும்? பால் வடிகிற முகமாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இது மட்டும் அந்த லிக்யூடு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கக்கூடாது, AR ரஹ்மானு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஜெயிலர் எக்ஸாம் 2019 கேட்ட கொஸ்டின், அதே கொஸ்டினை தான் திரும்ப கேட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே குயில் பாட்டு இருக்குது, இங்கேயும் குயில் பாட்டு இருக்குது. அழகின் சிரிப்பு, துறைமுகம், பால் வீதி, அதே கொஸ்டினை தான் மறுபடியும் கேட்டு வச்சுருக்காங்க. கொஸ்டின் நம்பர் இங்கே 86, இங்கே 95, அதே தான். அதே மாதிரி 2019 VAO எக்ஸாமில் கேட்டது புத்தகசாலை. புத்தகசாலை வேண்டும் நாட்டில் ஆண்டும் அப்படின்னு சொன்னது யார்? பாரதி தாசன். தீக்குச்சிகள் அப்துல் ரஹ்மான். குழந்தை தொழிலாளர்கள் அந்த தீக்குச்சி மாதிரி எரிஞ்சு இது கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை தொழிலாளர்களுடைய கஷ்டப்படுற அந்த விஷயத்தை தன்னுடைய கவிதையில் சொல்லியிருப்பார் அப்துல் ரஹ்மான். அடுத்ததாக சிக்கனம் சுரதா, சிக்கனமாக இருக்கணும், அதுதான் அவருடைய பேரே என்ன செஞ்சிருப்பார், சுருக்கமாக சுப்புரத்தினதாசன் அப்படிங்கிறத சுப்பு ரத்தினதாசன் அப்படிங்கிற பேரை சுருக்கமாக சுரதா அப்படின்னு போட்டுக்கிட்டார். ஏன் அவ்வளோ நீளமாக எழுதிக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கனமாக இருப்போன்னு தான் அவருடைய பேரையே என்ன செஞ்சிட்டார், சுரதான்னு மாற்றிக்கிட்டார். ஸோ அதை மறக்கக்கூடாது. காடுங்கிறது வாணிதாசன். புது புக்கில் வந்து காடுங்கிற தலைப்பில் சுரதாவுடைய நூல் ஒன்று இருக்கும். பழைய புக்கில் காடுங்கிற தலைப்பில் வாணிதாசனுடைய நூல் இருக்கும். ஸோ இது பழைய புக்கில் கொஸ்டின் எடுத்ததுனால காடுங்கிறத வாணிதாசன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ காடுங்கிற தலைப்பில் ரெண்டு பேருக்குமே பாடல்கள் இருக்குது. ஸோ அதை கவனத்தில் வச்சுக்கணும். நம்ம புது புக்கை படிச்சுட்டு இது தப்பு தப்பு அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா காடுங்கிற தலைப்பில் ஓல்டு 12th புக்கில் எடுத்து பாருங்கள், மறுமலர்ச்சி பாடல்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பு இருக்கும், அதில் இதை கொடுத்துருப்பாங்க. ஸோ அடுத்ததாக 2014 எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின், சிக்கனம். மறுபடியும் சிக்கனம்னா சுரதா, மனிதநேயம் ஆலந்தூர்கோ மோகனரங்கன், காடு இப்போ தான் சொன்னேன் வாணி தாசன், வேலைகள் அல்ல வேள்விகள் அப்படிங்கிறது கவிஞர் தாரா பாரதி, ஆப்ஷன் சி. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததில் தேன்மலை தொடர்பாக 9 கேள்விகள் இருக்குது. அப்போ தேன்மலை எவ்வளோ முக்கியம்னு பார்த்துக்கோங்க. 9 தடவை தேன்மலை அப்படிங்கிற விஷயத்தை கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் துறைமுகம் அப்படிங்கிறத 2 தடவை கேட்டிருக்காங்க. காடு தொடர்பாக 2 தடவை கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது அவருடைய அடுத்த நூல், சுரதாவுடைய அடுத்த நூல் என்ன அப்படின்னா எச்சில். எச்சில் அப்படிங்கிறதும் ஞாபகம் வச்சுக்கலாம். நம்ம நீர், சுரதானாலே நீர் தொடர்பானது தான் ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கோம். எச்சில் இரவு அப்படிங்கிறதும் சுரதாவுடையது. ஸோ நீர் தொடர்பாக இருக்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக முடியரசன். முடியரசனுடைய நூல் தான் என்னது? பூங்கொடி. வாணிதாசன் அப்படிங்கிறது கொடிமுல்லை. அடுத்ததாக ஆலந்தூர்கோ மோகனரங்கனுடைய நூல் வந்து பள்ளி பறவைகள். இந்த பள்ளி பறவைகள் அப்படிங்கிற தலைப்பிலையும் 2 பேர், இப்போ ஆலந்தூர்கோ மோகனரங்கனும் இது மாதிரி பள்ளி பறவைகள் அப்படிங்கிற தலைப்பில் குழந்தைகளுக்கான கவிதை எழுதியிருப்பார். நம்ம படித்தது யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாருடைய நூல்கள் தான் பள்ளி பறவைகள் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். ஸோ அது ஆலந்தூர் கோமோகனரங்கனுக்கும் வரும், பெருஞ்சித்திரனாருக்கும் பள்ளி பறவைகள் அப்படிங்கிறது வரும். ஸோ 2014 எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின் பூங்கொடி. பூங்கொடி அப்படிங்கிறது முடியரசனுடைய பரிசு பெற்ற நூல். அடுத்து கொடிமுல்லைங்கிறது தான் வாணிதாசன். ஆட்டனத்தி ஆதிமந்தி அப்படிங்கிறது கண்ணதாசனுடைய நூல். பட்டத்தரசி, ஸோ பட்டத்து அரசி அப்படிங்கிறது தான் சுரதாவுடைய நூல். ஸோ லிக்யூடு இல்லாமல் வரக்கூடிய அவருடைய ஒரு நூல் தான் என்னது? இந்த பட்டம் அரசி. பட்டம் பட்டம் தண்ணியில் விழுந்துட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. பட்டம் தண்ணியில் விழுந்துட்டு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக சுரதா இயற்றிய நூல்களில் இல்லாததுன்னு கேட்டிருக்காங்க. 4 நூல் கொடுத்துருக்காங்க சுரதாவுடைய நூல். அமுதும் தேனும், இந்த தேன்கிறதும் சுரதாவுடைய நூல் தான். துறைமுகம் கடலில் இருக்குது, சுரதாவுடைய நூல் தான். தேன் மலை சுரதாவுடைய நூல் தான். இந்த தமிழ் சிட்டு, தமிழ் நிலம், இது எல்லாமே யாருடையது? பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடையது. தமிழ் சிட்டு, தமிழ் நிலம், தென்மொழி, இது எல்லாமே பெருஞ்சித்திரனாருடையது. ஸோ அது தவறாக கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக எந்த இணை சரியானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 2019 EO great 3ல கேட்டது. சுரதா இமயம் எங்கள் காலடியில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இமயம் எங்கள் காலடியில் அப்படிங்கிறது யார் பாடினது அப்படின்னா ஆலந்தூர் கோ மோகனரங்கன். கோ மோகனரங்கனுடைய நூல் தான் இந்த இமயம் எங்கள் காலடியில். அப்போ சுரதா அது கிடையாது. அதுக்காக தான் சுரதான் வந்திருக்கனால நம்ம அதை பார்க்குறோம். தாராபாரதி இது எங்கள் கிழக்கு கரெக்டு தான். வாணிதாசன் சுட்டு விரல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வாணிதாசன் சுட்டு விரல் கிடையாது. மு மேத்தா அப்படிங்கிறது பசி கயிறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுவும் தவறு. பசி கயிறு யாருடைய நூல் அப்படின்னா சிற்பியுடைய நூல். அது மாதிரி சுட்டு விரலுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா நம்முடைய அப்துல் ரஹ்மான். அவருடைய இந்த சுட்டு விரல் அப்படிங்கிற நூலில் இருந்து தான் தீக்குச்சிகள் அப்படிங்கிற ஒரு கவிதை தொகுப்பை வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அது ரெண்டும் தவறாக கொடுத்துருக்காங்க. சரியானது அப்படின்னா தாராபாரதியுடைய இது எங்கள் கிழக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து கடைசியாக அவருடைய இதழ் பற்றி பார்க்க போகிறோம். அந்த இதழ் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா முழுக்க முழுக்க கவிதைகளையே கொண்ட சுரதாவின் இதழ் எதுன்னு கேட்டிருக்காங்க. சுரதாவுடைய இதழ் என்ன அப்படின்னா காவியம். காவியம், கவிதைகளை காவியமாக அவருடைய நூல்களில் இருக்குது. ஸோ காவியம் அப்படிங்கிறதான். அடுத்து அவருடைய கூற்று தொடர்பான செய்திகளை வந்து பார்க்க போகிறோம். 2019 குரூப் 4 எக்ஸாமில் கேட்ட கொஷின். குரூப் 4ல் ரெண்டு கொஷின் கேட்டிருக்காங்க இந்த வருஷம் குரூப் 4 அவரை பற்றி. இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை அப்படின்னு பாடியவர் யார் அப்படின்னா சுரதா. ஸோ உவமைக் கவிஞர் அப்படின்னு அவருக்கு அதான் பட்டம் வந்துச்சு. இரட்டை கிழவி போல் இணைஞ்சு வாழணுமா. இரட்டை கிழவி எப்படி இருக்கும் அப்படின்னா இரண்டு சொல் இருக்கும். அந்த சொல்லை பிரித்தா பொருள் இரட்டை கிழவியில் இருக்காது. அடுக்கு தொடர் அப்படின்னு சொல்லுவோம். அடுக்கு தொடர் அப்படின்னா சில சில அப்படிங்கிறது, சில சில அப்படிங்கிறது. இப்போ இந்த சில சிலனா நான் சின்ன சின்ன விஷயங்கள் அப்படின்னு இதை தனியாக பிரித்தோம் அப்படின்னா பொருள் தரும். அதுதான் அடுக்கு தொடர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஒரே மாதிரி வார்த்தைகள் வந்து அடுக்கி அடுக்கி வரும். ஆனால் அதை பிரித்தா என்ன செய்யும்? பொருள் தரும். பிரித்தாலும் பொருள் தரும். அதான் அடுக்கு தொடர் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இரட்டை கிழவியை பொறுத்த வரைக்கும் இப்போது கலகல கலகல அப்படின்னா கலகலவென்று சிரித்தான், அப்போ அது ஒரு சத்தத்தை குறிக்கும். அப்போது இது இரட்டை கிழவி வந்து பொருள் தரும். ஆனால் பிரிக்கும்போது கலை அப்படின்னு தனியாக வரும்போது அதுக்கு வார்த்தைக்கு பொருள் கிடையாது. ஸோ அதனால தான் சொல்கிறாங்க அது சேர்ந்து இருந்தால் தான் பொருள் தரும். அதனால தான் இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள். இரட்டை கிழவி பிரிஞ்சால் பொருள் இல்லை. அதே மாதிரி கல்யாணம் பண்ணக்கூடிய அந்த குடும்ப வாழ்க்கை நடத்தக்கூடியவங்க பிரிந்தால் பொருள் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதை இதோடு ஓமையாக சொல்கிறாரு. அதனால தான் அவரை வந்து உவமைக் கவிஞர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது சுரதா சொன்ன ரொம்ப ஃபேமஸான ஒரு கூற்று. நிறையா கொஷினில் கேட்டிருக்காங்க. அடுத்து EO grade 4 great 3 2017லேயும் கேட்டிருக்காங்க. இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருளை என்று சொன்னவர் யார் அப்படின்னா சுரதா. ஸோ அப்போ ஒரு கம்பேரிசன் அதே மாதிரி இருங்க அப்படின்னு சொல்லி இந்த கம்பேர் பண்ணுற விஷயம் வந்துட்டாலே அதுக்கு ஒரு ஓமை சொன்னாலே அது உவமைக் கவிஞர் சுரதா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம்.
அதே கொஸ்டினை ஜெயிலர் 2019லையும் கேட்டிருக்காங்க. இரட்டை கிளவி போல் இணைந்தே வாழுங்கள் பிரிந்தால் பொருளை அப்படின்னு உவமை மரபில் அவங்களே கொஸ்டினில் கீவேர்டு கொடுத்துட்டாங்க. புதுமைகளை சேர்த்தவர் யார் அப்படின்னு கொடுத்துட்டு ஆப்ஷனில் ஒரு சின்ன விஷயம் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா சுரதான் கொடுக்காம அதோடைய முழு பேரான சுப்பு ரத்தின தாசன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சுப்புரத்தினம் அப்படிங்கிறது பாரதிதாசனுடைய பேர். சுப்புரத்தினம் அப்படிங்கிறது பாரதிதாசனுடைய இயற்பெயர். பாரதிதாசன் மீது இவர் கொண்ட பற்றின் காரணமாக அந்த சுப்புரத்தினத்துடைய தாசன் அப்படின்னு தன்னை அழைத்து கொண்டார். அதைத்தான் சுப்புரத்தின தாசன் அப்படிங்கிறதோடைய சுருக்கம் தான் சுரதா. ஆனால் அவருடைய இயற்பெயர் வந்து ராச கோபாலன். அடுத்து 2013 எக்ஸாமில் கேட்டது, இது பழந்தமிழ் கற்றல் இன்பம் பழநாடு சுற்றல் இன்பம் அப்படிங்கிற பாடலை பாடியவர் யார் அப்படின்னா சுரதா. சுரதா. ஸோ பழந்தமிழ் கற்றல் பல நாடு சுற்றல் இன்பம் அப்படி ரைமிங்காக சொல்லியிருப்பார் சுரதா. அடுத்து 2019 EO great 4ல் சொன்னது, ஒரே நடையின் சிக்கனம்தான் கவிதை, ஓங்கும் உணர்ச்சிகளின் சிக்கனம்தான் அடக்கம். சிக்கனம் அப்படிங்கிற வார்த்தை வந்துச்சுனாலே அது யார்? கவிஞர் சுரதா. சிக்கனம் அப்படிங்கிற கவிதையுடைய ஆசிரியர். சுப்புரத்தினதாசன் அப்படிங்கிறத சுருக்கி சிக்கனம் என்ன போட்டுக்கிட்டாரு? சுரதான் போட்டுக்கிட்டாரு. அதனால் சிக்கனம்னு வந்தாலே சுரதான் ஞாபகம் வச்சுக்கலாம். 2016 குரூப் 2A எக்ஸாமில் கேட்ட கொஷின், பாட்டாளி மக்களுடைய பசி தீர வேண்டும், அது யார் சொன்னா அப்படின்னா நாமக்கல் கவிஞர். அது கரெக்டு தான். அடுத்து முல்லைக்கோர் காடு போலும், இது யார் சொன்னா? சுரதா. அதுவும் சரிதான். கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழ், இது கவிமணி சொன்னதான். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குளர் தமிழர் ஒன்றாதல் கண்டே அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா பாரதி தாசன். தவறுதலா பாரதியார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் அப்படின்னா பாரதிதாசன். அப்போ பொருந்தாதது அப்படின்னா இந்த டி தான், மற்ற எல்லாமே சரி. அப்போ முல்லைக்கோர் காடு போலும் அப்படிங்கிற வார்த்தை நம்மளுடைய சுரதா அவர்கள் சொன்னது, அதுதான் நம்ம அவர் இதில் சேர்த்துருக்கோம். இப்போ மூணாவது பகுதி அவருடைய சிறப்பு பெயர் இயற்பெயர் எல்லாம் பார்க்க போகிறோம். 2013 எக்ஸாமில் கேட்டது. உவமை கவிஞர் சுரதாவுடைய இயற்பெயர் என்ன? ராசகோபாலன் அப்படிங்கிறது தான் அவருடைய இயற்பெயர். இந்த முத்தையா அப்படிங்கிறது யாருடைய இயற்பெயர்? கண்ணதாசனுடைய இயற்பெயர் தான் என்னது? முத்தையா. அப்போ ராசகோபாலன் அப்படிங்கிறது சுரதாவுடைய இயற்பெயர். அடுத்து மறுபடியும் 2018 எக்ஸாமில் கேட்ட கொஷின், இயற்பெயர் தான் கேட்டிருக்காங்க. பாரதியாருடைய இயற்பெயர் என்ன? சுப்பிரமணிய பாரதியார் நம்ம சொல்லுவோம். பாரதிதாசன் சுப்புரத்தினம். அதைத்தான் இப்போ பாரதியுடைய மேலே ஆர்வம், அவருடைய கவிதைகள் மேலே ஈர்க்கப்பட்டு தன்னுடைய பேர் என்ன செஞ்சிட்டார்? சுப்புரத்தினம் தன்னுடைய பேரை பாரதிதாசன் அப்படின்னு மாற்றிக்கிட்டார். இப்போ இவர் மேலே பற்று கொண்ட ராசகோபாலன் என்ன செய்கிறாரு? தன்னுடைய பேரை சுப்புரத்தினதாசன் அப்படின்னு சுரதான்னு மாற்றிக்கிட்டார். ஸோ சுரதாவுடைய பேர் என்ன அப்படின்னா ராசகோபாலன். வாணிதாசனுக்கு வந்து அரங்கசாமி என்ற எத்தி ராசுலு, ரெண்டில் எது வேணாலும் கொடுப்பாங்க. ஸோ குழம்பிடக்கூடாது, ரெண்டுமே அவருடைய பேர் தான். 4 3 1 2.
அடுத்ததாக 2013 எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின், முடியரசனுடைய இயற்பெயர் என்ன? துரைராசு அல்லது துரைராசு அப்படிங்கிறது மட்டும்தான். சுரதாவுடைய இயற்பெயர் என்ன? ராச கோபாலன். கண்ணதாசனுடைய இயற்பெயர் என்ன? முத்தையா. வாணிதாசனுக்கு 2 பேர், அதில் எதை வேணாலும் மாற்றி கொடுப்பாங்க. ஒன்று எத்திராசல் கொடுப்பாங்க, இல்லை அரங்கசாமி கொடுப்பாங்க. அப்போ 24 13 விடை ஆப்ஷன் பி. அடுத்த கேள்வி இன்னொரு இயற்பெயர் கேள்வி 2012 எக்ஸாமில் கேட்டது. கண்ணதாசனுடைய இயற்பெயர் வந்து முத்தையா. வாணிதாசனுடைய இயற்பெயர் என்ன? வாணிதாசன் எத்திராசுன்னு கொடுத்துருக்காங்க. எத்திராசு, ராசலு, எத்திராஜ் இப்படிலாம் கொடுப்பாங்க. சுரதாவுடைய இயற்பெயர் என்ன? ராச கோபால். பாரதிதாசனுடைய இயற்பெயர் என்ன? சுப்புரத்தினம். 43 12 விடை ஆப்ஷன் பி. அடுத்ததாக அவருடைய சிறப்பு பெயர். இப்போ அவருடைய இயற்பெயர் பார்த்துட்டு அடுத்து அவருடைய சிறப்பு பெயர் 2016 ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின், ஓமை கவிஞர் அப்படின்னு போற்றப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சுரதா அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து அவருடைய சிறப்பு பெயர், இன்னொரு சிறப்பு பெயர் மருதகாசியோட சிறப்பு பெயர் திரைக்கவி திலகம். வாணிதாசனுடைய சிறப்பு பெயர் என்ன சொல்லுவோம்? வாணிதாசன் பாவலர் மணி. ஸோ அதுதான் அவருடைய சிறப்பு பெயர். சுரதாவுடைய சிறப்பு பெயர் கலை மாமணி. முடியரசன் கவியரசு அப்படிங்கிற பட்டம் நம்ம பரம்பு மலையில் நடந்த விழாவில் வந்து குன்றக்குடி அடிகளார் கொடுப்பார். ஸோ அதான் 3 1 4 2ங்கிறத விடை. இப்போது நம்ம இதில் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சுரதாவுக்கு ஓமை கவிஞர் அப்படிங்கிற பெயர் இருக்குது, அதே மாதிரி கலைமாமணி அப்படிங்கிற பெயரும் இருக்குது. அடுத்து ஒரு கூற்று கொஸ்டின் கொடுத்துருக்காங்க 2019 EO great 4ல் சரியான கூற்றுகளை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓமை கவிஞர் சுரதாவுடைய இயற்பெயர் ராசகோபாலன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, சரியானது. அடுத்து இவர் தஞ்சையில் உள்ள பழையனூரில் பிறந்திருக்காருன்னு கொடுத்துருக்காங்க, அதுவும் சரிதான். தேன்மலை அப்படிங்கிற கவிதை நூல் தமிழக அரசுடைய தமிழ் வளர்ச்சித்துறையுடைய பரிசு பெற்றது. தமிழக அரசுன்னு கொடுத்துருந்தாலும் அது கரெக்டு தான். ஸோ அப்போ 1 2 4ங்கிறது தான் கரெக்டு. இந்த மூணாவது வார்த்தை வந்து தவறு. இந்த துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும் முதலிய சிறுகதை நூல்களை இயற்றியிருக்கார் அப்படின்னு. அது சிறுகதை நூல்கள் கிடையாது. துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும் அப்படிங்கிறதெல்லாம் கவிதை நூல்கள், அவருடைய கவிதை நூல் தான் அதெல்லாம். அதை போய் சிறுகதை நூல்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அது தவறு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன இடத்துல தான் ட்விஸ்ட் வைப்பாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து 2019 EO great 3ல் கேட்டது, பாவேந்தர் பாரதிதாசனுடைய தலைமாணாக்கராக போற்றப்பட்டவர் யார் அப்படின்னா அதுதான் சுரதா. பாவேந்தருடைய மாணாக்கரிலே தலை மாணாக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமை வந்து சுரதாவையே சாரும். ஸோ இதுதான் சுரதாவை பற்றி கேட்ட TNPSC questions.